Hi friends, welcome to utm. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group 2A மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசனிங் 27 டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த 27 டாப்பிக்கில் நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு சில டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த டாபிக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா General Intelligence and Reasoning அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு வந்து நிறைய டாபிக் வந்து அதில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம அந்த டாப்பிக்கில் எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா CLASSIFICATION பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த 27 டாப்பிக்கில் ரெண்டாவது டாப்பிக்காக அந்த சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ CLASSIFICATION அப்படின்னா வகைப்படுத்துதல் அப்படின்னு பொருள். ஸோ இது ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கொடுத்துருக்கிறதுல ஆட்மேன் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஆட்மேன் அவுட் அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5 மாடல் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாடலையும் டீட்டெயிலாக நான் சொல்லித்தரேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும், CLASSIFICATION ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் இந்த ஒரு வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத தெளிவாக கவனிச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாக CLASSIFICATION டாபிக் கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து CLASSIFICATION பார்த்தீங்கன்னா ஆட்மேன் அவுட் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5 மாடல் இருக்குது. எந்தெந்த மாதிரி வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ட்ஸாக வரும். ஓகேங்களா? ஸோ வேர்ட்ஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேர்ட்ஸே உங்களுக்கு பேராக கொடுத்துருப்பாங்க. மாடல் 2. மாடல் 3 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெட்டர்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அதாவது நம்பர்ஸ் வரும். ஸோ நம்பர்ஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. மாடல் 4 பார்த்தீங்கன்னா நம்பர்ஸே பேராக கொடுத்துருப்பாங்க. மாடல் 5 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெட்டர்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல எது ஆட் மேன் அவுட், அதாவது 4 ஆப்ஷன் இல்லைன்னா 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனில் எது வந்து ஆடாக இருக்குது, இருக்கிறதுலையே ஏதோ ஒரு லிங்க் இருக்கும், மீதி இருக்க அந்த ஆப்ஷன். இப்போ 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 3 ஆப்ஷன் ஒரே மாதிரி லிங்க் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் அதுக்கு இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் எதில் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி 5 ஆப்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னா 4 ஆப்ஷன் ஒத்த தன்மை இருக்கும், அஞ்சாவதாக இருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் இது தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம வந்து மேத்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஃபார்முலா மனப்பாடம் பண்ணணும், இல்லை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பேஜ் ஃபுல் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே எதுவுமே கிடையாது. நீங்கள் யோசிச்சு போடுறது தான். ஓகேங்களா? ஸோ ஜென்ரலாக தான் கொடுத்துருப்பாங்க. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க, பொதுவாக இருக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ நம்ம அதை படித்து எது வித்தியாசம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வரும். ஸோ இது எல்லாருமே ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே அது வந்து மேக்ஸ் தெரிஞ்சிருந்தாலும் தெரிலனாலும் எல்லாருமே அட்டன் பண்ணக்கூடிய விஷயம்தான். ஸோ இதில் வந்து நம்ம எதில் எப்போ வந்து முன்னாடி நிற்போம் அப்படின்னா அந்த டைமிங் தான். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு அதை ஸ்பீடாக நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ காமனாக எல்லாராலையும் போடக்கூடிய டாபிக் தான் இது. ஓகேங்களா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு குயிக்காக அந்த ஆப்ஷனை படிச்சுட்டு எது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஆன்சர் ஷேர் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதில் தான் நம்ம முன்னாடி இருப்போம். ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்க, choose the word or number or pair இல்லைனா குரூப்னு கொடுத்துருப்பாங்க. So letters which is different from the others. ஓகேங்களா? ஸோ கொடுத்துருக்கிறது நான் 5 மாடல் சொன்னேன் இல்லையா? அதாவது வேர்ட்ஸ் தனியாக இருக்கும், வேர்ட்ஸ் இல்லைன்னா பேரா இருக்கும், அதுக்கப்புறம் நம்பர் தனியாக இருக்கும், நம்பர் பேரா இருக்கும், அதுக்கப்புறம் லெட்டர்ஸ். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 5 ஆப்ஷன் அப்படின்னா ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாகவே நீங்கள் இங்கிலீஷ்லேயே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷில் பார்க்குறது தான் பெட்டர். தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஸ்டின் வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் தான் எடுப்பாங்க, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தான் உங்களுக்கு தமிழில் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஏதோ ஒரு இடத்துல தப்பாகலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ கரெக்டாகவே வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது, தவறுகள் நடக்கலாம். அதனால தான் கொஸ்டின் பேப்பர்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இங்கிலீஷ் தான் ஃபைனல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தமிழ்லையே நீங்கள் தமிழ்லேயே பார்த்தா கூட ஓகே தான். இருந்தாலுமே தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷை கையோட பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷை பார்க்காம தமிழ் மட்டும் கவனித்து போடாதீங்க. எல்லா கொஸ்டினும் சரியாக வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, first question apple, marigold, rose, lily, lotus. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். பாருங்க, மேரிகோல்டு அப்படின்னா சாமந்தி, ரோஜா, லில்லி தாமரை. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன? ஆப்பிள். அப்போ மீதி இருக்க 4 ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? ஃப்ளவர்ஸ். ஓகேங்களா? ஸோ பூக்கள் கொடுத்துருக்காங்க, ஒன்று மட்டும் ஆப்பிள் பழம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் ஆட் மேன் அவுட். இந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் வரலாம், இல்லை கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியும் வரலாம். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி வேணால் கேள்விகள் வரலாம். பட் நம்மளோட இது என்ன அப்படின்னா இருக்கிறதுலையே எது வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது question, book, paper, pencil, pen, sharpener. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல book, paper, pencil, pen, sharpener இருக்கு இல்லையா? ஸோ இதில் இந்த 4 இருக்கு இல்லையா? So paper, pencil, pen, sharpener இந்த நாலுமே ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ். ஓகேங்களா? ஸோ புக் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இது வந்து வித்தியாசமாக இருக்கிறது என்ன? புக் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ மீதி எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ். ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ஸோ இப்போ வந்து புக் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டேஷ்னரிலே வாங்கலாம் மேம் அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டேஷ்னரியில் உங்களுக்கு எல்லா புக்கும் கிடைக்காது இல்லையா? So paper, pencil, pen, sharpener எல்லாமே உங்களுக்கு எந்த மாதிரி வேணால் வாங்கிக்கலாம். பட் புக் அப்படிங்கிறது எல்லா புக்குமே உங்களுக்கு ஸ்டேஷ்னரியில் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஓகேங்களா? அதனால தான் அதை நம்ம சூஸ் பண்ணுறோம். நிறைய பேருக்கு டவுட் வரலாம், புக்கு கூட தானே ஸ்டேஷ்னரியில் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் சொல்லிட்டேன். ஸோ ஸ்டடீஸ் புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்கூல் புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா புத்தகமுமே ஸ்டேஷ்னரியில் கிடைக்காது. அதனால தான் அதை சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்க, third one, geometry, algebra, mathematics, trigonometry, arithmetic. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாமெட்ரி அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்ஸில் ஒரு பிரான்ச். ஓகேங்களா? ஒரு பகுதி. அதே மாதிரி அல்ஜிப்ரா அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்ஸில் ஒரு பிரான்ச், ட்ரிக்னாமெட்ரி அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்ஸில் ஒரு பிரான்ச், அரித்மெட்டிக் அப்படிங்கிறதும் மேத்தமெட்டிக்ஸில் ஒரு பிரான்ச். அப்போது மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்டில் இருக்க பிரான்ச்சஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்க நாலும். இதை பொதுவாக என்ன சொல்லிட்டாங்க? மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு தனியாக கொடுத்துட்டாங்க. அப்போது இதுதான் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா மற்றது எல்லாமே அதோட பிரான்ச் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. ஸோ இது வந்து மாடல் 2 சொன்னேன் இல்லையா? ரெண்டு வேர்டும் உங்களுக்கு பேரா கொடுத்துருப்பாங்க. பேர்லனா குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, கவ் காஃப். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது எல்லாமே பெரியது. ஓகேங்களா? ஸோ இந்த சைடு இருக்கிறது எல்லாமே அதோட இளமை பெயர்கள், அதோட பேபி நேம்ஸ். ஓகேங்களா? ஸோ கவ் காஃப் இது பார்த்தீங்கன்னா பசு கன்றுன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்க டாக் பிச், நாய் பெண் நாய். பிச் அப்படிங்கிறது உங்களுக்கு நாய்களில் பெண்ணினம். ஓகேங்களா? லயன் கப், சிங்கம் குருளை, இன்செக்ட் லார்வா. ஓகேங்களா? ஸோ பூச்சி லார்வா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கப் அப்படின்னா அதாவது சிங்கத்தோட பேபி நேம் பார்த்தீங்கன்னா குருளைன்னு ஒரு சிங்க குருளைன்னு தான் சொல்லுவோம். டிரான்ஸ்லேட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல குட்டின்னு கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை யோசிச்சுட்டு வேகமாக சிங்க குட்டி வராது, சிங்க குருளை தானே வரும் அப்படின்னு நம்ம டிக் அடிப்போம் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், தமிழில் பார்க்கறத விட இங்கிலீஷில் கம்பல்சரியாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? தமிழில் பார்த்தாலும் இங்கிலீஷில் பாருங்கள், நான் தமிழில் பார்க்கல அப்படின்னாலும் இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி இங்கிலீஷில் தான் எல்லாருமே ரீசனிங் கொஸ்டின் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போது மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவ். ஓகேங்களா? ஸோ அடுத்து காஃப், அதாவது இதோட பேபி நேம் இது, இதோட பேபி நேம் இது, இதோட பேபி நேம் இது. அப்போது இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஆணினம் பெண்ணினம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பட் நீங்கள் எந்த அளவுக்கு அதை வேகமாக கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ஸோ இதில் இன்னும் ரெண்டு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு கொஸ்டின் இருக்கும், நான் அடுத்து எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்க, நம்பர்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா 13, 17, 23, 63, 71. ஓகேங்களா? அப்போ இருக்கிறதுல ஏதாவது ரிலேஷன் இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு செட்டில் அது வருதான்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, 13, 17, 23, 71 இது எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேங்களா? ஸோ அதாவது பகா எண். பகா என்ன என்ன ப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னா ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் மட்டுமே டிவைட் ஆகிற நம்பர் தான் ப்ரைம் நம்பர். ஓகேங்களா? ஸோ 13 அப்படிங்கிறது 1 13ஆல் தான் டிவைட் ஆகும். 17 அப்படிங்கிறது 1 17ஆல் தான் டிவைட் ஆகும். அதுக்கப்புறம் 23 அப்படிங்கிறது 1 23ஆல் தான் டிவைட் ஆகும். 71 அப்படிங்கிறது 1 71ஆல் மட்டுமே தான் டிவைட் ஆகும். பட் 63 அப்படிங்கிறது உங்களுக்கு 1ஆல் டிவைட் ஆகும், 3ஆல் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ அப்போது எக்ஸ்ட்ராவாக வர்றதால இது ப்ரைம் நம்பர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, 6, 12, 18, 9, 7. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது? ஸோ ஈவன் நம்பர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6, 12, 18 இந்த மூணுமே ஈவன் நம்பர். 9, 7 அப்படிங்கிறது ஆட் நம்பர்னு வந்துடும். அப்போ ரெண்டு ஆட் நம்பர் வந்துடுது. அப்போ அதுவாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ வேற என்ன எடுக்கலாம் பாருங்க, 6, 12, 8, 9 இந்த நாலுமே 3ஆல் டிவைட் ஆகிற நம்பர்ஸ். அப்போது 7 மட்டும்தான் 3ஆல் டிவைட் ஆகாது. ஸோ அது வித்தியாசமாக இருக்குது. அப்போது இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி வேணால் ரிலேஷன் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஏதோ ஒரு நம்பரால் டிவைட் ஆகலாம், இல்லை இருக்கிற அந்த நம்பர்ஸை கூட்டும் போது ஆட் நம்பராகவோ ஈவன் நம்பராகவோ எப்படி வேணால் வரலாம். ஓகேங்களா? அந்த ரிலேஷன் மட்டும் கண்டுபிடிங்க.
4 இது ஒரே மாதிரி இருக்கும், ஒன்று மட்டும் வித்தியாசமாக இருக்கும், 5 ஆப்ஷன் கொடுத்தா. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த சம் பார்க்கலாம் பாருங்க. ஸோ செவன்த் சம் பாருங்க. ஸோ சொன்னேன் இல்லையா, ரெண்டு வேர்ட்ஸு அது வந்து பேரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, white dirty, brave coward, easy difficult, end beginning. ஓகேங்களா? அதாவது ஒன்றுக்கு ஆப்போசிட்டாக இன்னொன்று கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, பிரேவ் கவர்டு அதாவது தைரியசாலி கோழை. அப்போது தைரியசாலிக்கு ஆப்போசிட் கோழை. அடுத்து ஈஸி டிஃபிகல்ட் எளிதானது, அதுக்கு ஆப்போசிட் கடினம். என் பிகினிங் அப்போ முடிவு, அதுக்கு ஆப்போசிட் ஆரம்பம். பட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் டர்ட்டின்னு வராது. ஓகேங்களா? ஸோ ஒயிட் அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு? பிளாக் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஆப்போசிட் என்ன? ஒயிட்னா பிளாக்னு வரும், டர்ட்டி வராது. ஸோ இதுதான் ஆட் மேன் அவுட். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சிஐ அதாவது கான் கண், here ice கேள் காதுகள், ஸ்மெல் நோஸ் வாசனை மூக்கு, டச் ஸ்கின் தொடுதல் தோல், டங் டேஸ்ட் நாக்கு சுவை. ஸோ இது பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், எதுவுமே வித்தியாசமாக இருக்காத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஐம்புலன்கள் ஐம்புலன்களோட உணர்வுகள் தான் கொடுத்துருக்காங்க. கண் அப்படின்னா பார்க்கறது, காதுகள்னா கேட்கறது, மூக்குனா வாசனை, தோல்னா தொடுதல், நாக்குனா சுவை. இது வந்து அதோட உணர்வு தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து அதோட உணர்வு கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது அதோட உறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ பார்க்கறது கண், கேட்கறது காதுகள், வாசனை நுகர்றது மூக்கு, தொடுதல் உணர்வு தோல். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுவை நாக்குன்னு வந்திருக்கணும், அதாவது டேஸ்ட் டங்க் அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ அப்படி வந்தால் தான் சரி. இந்த இடத்துல மாற்றி கொடுத்துருக்கிறதால அந்த ஆர்டரில் இது வரல. ஓகேங்களா? அப்போ இது ஆட் மேன் அவுட். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க நம்பர்ஸில் பேர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 42 4, 36 6, 32 2, 15 5. ஸோ இதில் என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கணும். பாருங்க, இது ரெண்டுமே ரெண்டால டிவைட் ஆகக்கூடியது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே 6ஆல டிவைட் ஆகும், ரெண்டுமே ரெண்டால டிவைட் ஆகும், ரெண்டுமே 5ஆல டிவைட் ஆகும். அப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டாவதாக இருக்க நம்பரோட மடங்கு தான் முதல் நம்பர். பாருங்க, இங்கே 5, இங்கே 2, இங்கே 6, அதே தான் இங்கே இருக்கு இல்லையா? அப்போ இதோட மடங்கு மொதல் இருக்க நம்பர், இதோட மடங்கு மொதல் இருக்க நம்பர், இதோட மடங்கு இதோட நம்பர். ஓகேங்களா? அப்போது ஆனால் 44 அப்படிங்கிறதோட மடங்கு 42 வராது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ ரெண்டாவதாக இருக்கிற நம்பரோட மடங்கு தான் மொதல் இருக்க நம்பர். அப்படி வர்றதுல எது டிஃப்ரெண்ட்டாக வருது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வருது. அப்போ அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த மாடல் 5. ஸோ இது ரொம்ப ஈஸி, அதனால ஒரே சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஆட் மேன் அவுட் அப்படிங்கிற அந்த கோடிங் அண்ட் டீகோடிங் இருக்கு இல்லையா? ஸோ அதில் ஆட் மேன் அவுட் அப்படிங்கிற அந்த டாபிக் நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த இது அதே தான். ஓகேங்களா? அதனால தான் ஆல்ரெடி அதுலேயே நம்ம நிறைய சம் பார்த்தாச்சு. ஸோ இதில் கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, BCD KMN QRS GHI WXY. அப்போ இருக்கிறதுல என்ன ரிலேஷன் பாருங்க. பாருங்க, BCD அதாவது ABCDல அடுத்தடுத்த லெட்டரே கொடுத்துருக்காங்க. BCD இங்கே பார்த்தீங்கன்னா KLMN வரும் இல்லையா? ஸோ L மட்டும் விட்டுருக்காங்க.
அடுத்து பாருங்க, QRS அடுத்தடுத்த லெட்டர், GHI அடுத்தடுத்த லெட்டர், WXY அடுத்தடுத்த லெட்டர். ஸோ அடுத்தடுத்த லெட்டரே கொடுத்துருக்காங்க, 3 லெட்டரா. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெட்டர் இடையில விட்டுருக்காங்க. அப்போது இதுதான் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி கொடுத்தாலுமே சரி, மாடலாக 1லேருந்து 5 வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்தாலுமே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், அந்த ஆப்ஷனில் இருக்கிறதுல எந்த ஒன்று வித்தியாசமாக இருக்குது அதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும், அதுதான் ஆன்சர். ஸோ அதை எல்லாருமே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், எந்த அளவுக்கு குயிக்காக கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் முன்னாடி இருப்பீங்க. அப்போ தான் வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம எக்ஸாமில் பண்ண முடியும். ஓகேங்களா? group 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 27 டாபிக் சொன்னேன் இல்லையா, அதில் 19 டாபிக் ஆல்ரெடி நம்ம முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ 10 டாபிக் பார்த்தீங்கன்னா logical reasoning அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லையும், மீதி இருக்க 9 டாபிக் பார்த்தீங்கன்னா General Intelligence and Reasoning அப்படிங்கிற டாபிக்லையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20வது டாபிக். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ பார்க்காதவங்க ஃபுல்லாகவே பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ மெயின்ஸ் எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலில் வர எல்லா வீடியோஸுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வீடியோஸுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் CLASSIFICATION, அதாவது வகைப்படுத்துதல் டாபிக் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது group 2A மெயின்ஸுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.